He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இடையேயான மூணாவது ஒரு நாள் போட்டி விசாகப்பட்டினத்தில் நடந்துச்சு. இதில் 9 விக்கெட் வித்தியாசத்தில் சவுத் ஆப்பிரிக்காவை எளிதாக வீழ்த்தி சீரியஸை இந்தியா கைப்பற்றிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா 270 ரன்களை குவிச்சாங்க. சவுத் ஆப்பிரிக்கா ஒரு கட்டத்தில் 234க்கு 5 விக்கெட்டுகளை இழந்து ஓரளவு வலுவான நிலையில் இருந்தாங்க. களத்தில் பிரேவிஸும் யான்சனும் நின்றாங்க. அந்த இடத்துல இருந்து 320 330 ரன்கள் போகக்கூடிய ஒரு கண்டிஷன் இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் தான் குல்தீப் யாதவ் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணுவாப்புலங்க. மனுஷன் ஒரே ஓவரில் பிரேவிஸ் யான்சன் 2 பேத்துக்கு டபுள் செக் வைப்பான் மனுஷன். அந்த ஓவர்லேயே 2 பேர் அவுட் ஆனதுனால அப்படியே ரன் ரேட் படிப்படியாக குறைஞ்சிரும். இந்த சீரீஸில் அதிரடியாக ஆடின போஸ் வந்து 9 ரன்கள் அவுட் ஆக 270 ரன்கள்லேயே ஆல் அவுட் ஆயிடுறாங்க. இதில் பிரசித் கிருஷ்ணா முதல் 2 ஓவர் போட்டு 27 ரன்களை கொடுத்துருப்பாங்க மனுஷன். எல்லாம் திட்டுனாங்க, ஏன்டா திருப்பி திருப்பி இந்த ஆளை போட்டுக்கிட்டு ஒன்றுக்குமே லாய்க்கு இல்லாத ஆளை போட்டுக்கிட்டு திருப்பி திருப்பி வாய்ப்பு கொடுத்து ஏன்டா வேஸ்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி திட்டுனாங்க. ஆனால் ரெண்டாவது ஸ்பெல் KL ராகுல் வந்து பேசிட்டு போவாப்புல, நீ எதுக்கு ஒரே ஷார்ட் பந்தாவே போட்டுக்கிட்டு இருக்க, அதை அடிக்கிறாங்கன்னு தெரியுதுல்ல, கொஞ்சம் லோவா போடு, ஸ்லோயர் பால்ல வெரைட்டியா லோவா காலுக்கு ஸ்டிக்குக்கு போடுன்னு ஒரு அட்வைஸ் பண்ணிட்டு போவான் மனுஷன். அதன் பிறகு போடுவான் பாருங்க, வெறித்தனமா போட்டு 4 விக்கெட் எடுப்பாங்க மனுஷன். போல்டு LBWன்னு சொல்லிட்டு 4 விக்கெட் எடுத்திருப்பான். இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் பிரசித் கிருஷ்ணாவுக்கு இந்த போட்டியில் ஆடலை அப்படின்னா ஒரு நாள் போட்டியிலிருந்து ஓரம் கட்டக்கூடிய நிலைக்கு போயிடுவாப்புல. அதனால இந்த போட்டியில் சைன் பண்ணி ஓரளவு பேரை காப்பாற்றிக்கிட்டாப்ல அப்படின்னு தான் சொல்லணும். குல்தீப் யாதவ் செம்மையாக போட்டு 4 விக்கெட்டு, பிரசித் கிருஷ்ணா 4 விக்கெட் எடுத்து சவுத் ஆப்பிரிக்காவை 270ல கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. 271 அடிச்சா வெற்றி பெறலாம்னு இந்தியா இறங்கினாங்க. ஓப்பனிங் ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா. ஜெய்ஸ்வாலை பொறுத்த வரைக்கும் இந்த போட்டியில் ஆடுனா மட்டும்தான் இனிமேல் ஒரு நாள் போட்டிகளில் கன்சிடர் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு இக்கட்டான நிலை. ஏன்னா முதல் 2 போட்டி சரியாக ஆடலை, இந்த மூணாவது போட்டியும் ஆடலை அப்படின்னா கண்டிப்பாக ஓரம் கட்டியிருப்பாங்க. ஏற்கனவே சுப்மான் கில்லுக்கு பதிலாக தான் ஆடுறாப்புல. சுப்மான் கில் உள்ளே வந்தால் ஆட்டோமேட்டிக்காக இடம் காலி ஆயிரும். இப்போ விளையாடவும் செய்யலை அப்படின்னா ஒரே அடியாக ஒதுக்கிடுவாங்க. அதை உணர்ந்து இந்த மூணாவது ஒரு நாள் போட்டியில் செம்மையாக ஆடுனாங்க மனுஷன். டெஸ்ட் போட்டிகளை ஒரு நாள் போட்டிகள் மாதிரி ஆடுவாப்புல. ஆனால் இந்த ஒரு நாள் போட்டியை டெஸ்ட் போட்டி மாதிரி ஆடி முதல் 50 ரன்கள் அடிச்சாப்புல. நல்லா டைம் எடுத்துக்கிட்டு 70 பந்துகளுக்கு மேலே சந்திச்சு முதல் 50 ரன்கள் வந்துச்சு. அதன் பிறகு அதிரடியாக ஆடி 116 ரன்களை குவிச்சு கடைசி வரைக்கும் not out ஆகாமல் நின்னாப்புல. நாலாவது ஒரு நாள் போட்டியில் தன்னுடைய கன்னி சதத்தை, அறிமுக சதத்தை அடித்து அசத்தியிருக்கான் மனுஷன். இனிமே சுப்மான் கில்லே வந்தாலும் ஒரு நாள் ஸ்குவாடில் கண்டிப்பாக ஜெய்ஸ்வால் பேர் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு போட்டி தான் இந்த ஜெய்ஸ்வால் ஆடுனது. அடுத்ததாக தலைவன் ரோஹித் சர்மா.
38 வயசுங்க மனுஷன், என்ன கிளாஸ் ஆடுறாங்க, செம்மையான ஆட்டம். 75 ரன்கள் அடித்து அவுட் ஆகி போவாப்புல. சர்வதேச cricket டில் 20,000 ரன்கள் அடித்தவங்க பட்டியலில் இடம் பிடிச்சிருக்காப்புல ரோஹித் சர்மா. இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயங்க. ஃபர்ஸ்ட் இடத்துல சச்சின் டெண்டுல்கர் 35,000 ரன்களுக்கு மேலே அடிச்சிருக்காப்புல. செகண்ட் இடத்துல விராட் கோலி. அந்த லிஸ்ட்டில் 20,000 ரன்களுக்கு மேலே அடித்த லிஸ்ட்டில் ரோஹித் சர்மா இடம் பிடிச்சிருக்காப்புல. ரோஹித் சர்மாவை எப்படியும் வெளியேற்றிடணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. யார் குறிப்பாக இந்த கௌதம் காம்பீர், இந்த அகர்கர். ஃபஸ்ட்டு உடம்பு வந்து அதிகமாக இருக்குது, அவரால் ஃபிட்டாக இல்லை அப்படின்னாங்க. டப்புன்னு 10 கிலோ மனுஷன் குறைச்சிட்டு வந்து நின்றான். இனிமே வந்து 2027 வேர்ல்டு கப்புக்கு 40 வயசாயிரும், என்னத்தை ஆட போகிறாப்புல அப்படின்னாங்க. மனுஷன் கடைசியாக ஆடின 4 ஒரு நாள் போட்டியில் ஒரு செஞ்சுரி not out, 2 50. விமர்சனம் பண்ணவங்களுக்கெல்லாம் செப்பல் செட்டு கொடுத்துருக்காங்க. மனுஷன் எல்லாம் வாயடைச்சு போயிருக்காங்க. 38 வயசுல மறுபடியும் செகண்ட் இன்னிங்ஸை ரோஹித் சர்மா ஆரம்பிச்சிருக்காப்புல. விமர்சனம் பண்ணவங்க எல்லாம் நவ துவாரத்தையும் பொத்திக்கிட்டு அவர் ஆடினதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. செம்மையான ஆட்டங்க. அடுத்ததா தலைவன் விராட் கோலி. மனுஷன் ஆடின ஆட்டம் பாருங்க. பொதுவாகவே சேசிங் பண்ணுறது வந்து விராட் கோலிக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி, அந்த மாதிரியான ஒரு ஆட்டங்க. பயிற்சி போட்டியில் ஆடுற மாதிரி ஆடுறாங்க. 65 ரன்கள் not out. மனுஷன் ரொம்ப கேஷுவலாக, ரொம்ப ஃப்ரீயாக, அதிரடியாக 45 பந்துக்கு 65 ரன்கள். இந்த மாதிரி ஆட்டத்தை பார்த்தா நான்லாம் பல வருஷம் ஆச்சு. கோலியே ஆச்சரியமாக சொன்னாப்புல மேட்ச் முடிஞ்ச உடனே, ரொம்ப சுதந்திரமாக இந்த மாதிரியான ஒரு ஆட்டம் ஆடி நான் பல வருஷம் ஆச்சு அப்படின்னா எந்த மாதிரி ஆடி இருப்பான் அப்படின்னு பார்த்துங்க. இந்த 65 ரன்கள் மூலம் 2 ரெக்கார்டுங்க. என்ன அப்படின்னா, தோனி வந்து ஒரு உலக சாதனை வச்சிருக்காப்புல. 50 ரன்கள் அடித்து not out ஆகி களத்தில் அதிக முறை நின்னவர் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை தோனி வச்சிருக்காப்புல. 36 முறை 50 ரன்களுக்கு மேலே அடித்து not out ஆகி களத்தில் நின்றுருக்காப்புல. இந்த போட்டியில் 65 ரன்கள் அடித்து not out ஆகி கோலி நின்னதன் மூலம் அந்த தோனியோடைய சாதனையை 36 முறை அந்த உலக சாதனையை ஈக்குவல் பண்ணியிருக்காப்புல நம்ம விராட் கோலி. ரெண்டாவது என்னன்னா, இந்த தொடரில் 2 செஞ்சுரி 1 50 உட்பட 300 சொச்ச ரன்கள் அடித்து மேன் ஆஃப் the series, அதாவது man of the tournament award வாங்கியிருக்காப்புல. இந்த அவார்டு 22வது அவார்டு. இது வந்து ஒரு சாதனையாக பதிவாயிருக்கு. ஏற்கனவே சச்சின் டெண்டுல்கர் 21 முறை வாங்கினது தான் ரெக்கார்டாக இருந்தது. அதை பிரேக் பண்ணி 22வது முறையாக man of the tournament award வாங்கியிருக்காப்புல. இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயங்க. உண்மையாகவே கிங் கோலினா கிங் கோலி தான். ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்து 39.4 ஓவர்கள்லேயே 270 ரன்களை சேஸ் பண்ணி இந்தியா வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றி சாம்பியன் பட்டத்தை வென்றுட்டாங்க. இதற்கடுத்து T20 போட்டிகள் இருக்குது, பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.